Hello everyone, welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருடைய ஃபர்ஸ்ட் vlog. இந்த இயருடைய first weekend Sunday seventh of January if I'm not wrong. First January holiday கிடையாது, ஆஃபீஸ் இருந்தது. ஸோ ஆஃபீஸ் போயிட்டு அதுக்கப்புறம் அந்த அஞ்சு நாளுமே கண்டினியூஸாக ஆஃபீஸில் இருக்க வேண்டியதாகிடுச்சு. ஸோ அங்கே ரொட்டீன் வந்து ஆப்வியஸ்லி எல்லா நாளும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால நான் vlog எடுக்கல. நேற்று ரெஸ்ட்டு, அஞ்சு நாள் ஒர்க் பண்ணதுக்குள்ள ரெஸ்ட்டு நேற்று எடுத்தாச்சு. ஸோ அதனால இன்னிலேருந்து vlog start பண்ணுறேன். அண்ட் நாளைக்கு அகெயின் ஆஃபீஸ். எப்படி நான் vlogs ஃப்யூச்சரில் கண்டினியூ பண்ண போகிறேன்னு தெரியல, பார்ப்போம். Will see. அது ஒரு போகிற மாதிரி போகட்டும். கொஞ்சம் ஹால் வீடியோஸ் பண்ண வேண்டியது இருக்குது. நைக்காலேருந்து கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருந்தேன், அந்த haul video as well as கொஞ்சம் அன்லிமிட்டடில் ஷாப்பிங் பண்ணியிருந்தேன், அந்த ஹால் வீடியோஸ் வந்து மோஸ்ட் ப்ராபப்ளி இன்னைக்கு ஃப்ரீயாக இருந்தால் அந்த வீடியோஸ் எடுத்து முடிக்கணும். அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் that வேறு எதுவும் பெருசாக பிளான்டாக இல்லை. கொஞ்ச நாள் கழிச்சு vlogs எடுக்கிறதுனால நான் பேசுகிறதுமே ரொம்ப உளருது. ஸோ பாப்பா அது போக போக சரியாகும். அண்ட் இப்போ இந்த vlog start பண்ணுறதுக்கு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டில் போஹா, அது ரொம்ப சிம்பிளான ரெசிபி, குவிக்காக குக் பண்ணி சாப்பிட்டாச்சு. அண்ட் லஞ்சில் ஆல்ரெடி பிளான் இருக்குது, ஒரு சில பிளான்ஸ். கிழங்கு வகைகள் இப்போது பொங்கல் சீசன் அப்படிங்கிறதுனால கிடச்சிது. நேற்று மார்க்கெட் போயிருந்தோம். நேற்று ஆக்சுவலி vlog start பண்ணினேன், ஒரு ஹாஃப் அன் ஹவர் vlog எடுத்திருப்பேன். அந்த டைம் டூரேஷனுக்குள்ளே ஒரு ஒன் மினிட் vlog எடுத்திருப்பேன். அதுக்கப்புறமா எனக்கு கண்டினியூ பண்ண முடியல, என்ன டயர்டிங்காக இருந்தது. ஸோ அதனால் லஞ்ச் முடிச்சுட்டு நல்லா தூக்கம். இது எதுக்காக சொல்ல வந்தேன்னா, நேற்று மார்க்கெட் போயிருந்தப்போ ரொம்ப கிழங்கு வகைகள் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸ்வீட் பட்டட்டோ, அதுக்கப்புறமா இது நம்மளுடைய சேனக்கிழங்கு அதெல்லாம் இருக்குது. சேனை இல்லை, சேனை தானோ, ஆஹா ஏதோ ஒரு கிழங்கு சொன்னேனே, கருணக்கிழங்கு. எஸ், இந்த ரெண்டு கிழங்கு வச்சு தான் இன்றைக்கி லஞ்ச் இருக்க போகுது. அண்ட் இப்போ எங்கே கிளம்பியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் போகிறோம். ஸோ vlogல ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட்டே நம்மளுக்கு ஷாப்பிங்கோட தான் இருக்கணும். அண்ட் இப்போ சேல் நடந்துட்டுருக்கு எல்லா இடத்துலையுமே. அந்த ஒரு ரீசனால் தான் சரி போய் பார்த்துட்டு வரல, ஏதாவது பிடிச்சது இருந்ததுன்னா வாங்கணும். ஏன்னா இன்னும் ஒரு டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் டேஸில் நீதியோட பர்த்டே வருது. நான் பர்த்டேக்கே டிசம்பர்லேயே ஆரம்பிச்சிருவேன், எனக்கு நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்ட் ஆன பர்த்டே வருது வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போது ஜான் வந்து ஆல்மோஸ்ட் ஆறு நாள் ஏழு நாள் முடிய போகுது. அண்ட் இன்னும் கொஞ்ச நாள் தான் பாக்கி இருக்குது. ரிமைனிங் மந்த் மட்டும்தான் பார்க்கணும், அதுக்கப்புறம் நம்ம பர்த்டே. ஸோ அதனால கொஞ்சம் கொஞ்சம் எப்போவுமே ஸ்டார்ட் பண்ணாதான் கரெக்டாக பர்த்டேக்கு முன்னாடி ஒரு என்னது ஃபைனலைஸ் பண்ணுவேன். அதனால சரி ஓகே கிளம்புவோம். போய் ஃபர்ஸ்ட்லி பேண்டலன்ஸ் போகிற பிளான் இருக்குது. அதுக்கப்புறம் ஈஸி பை போகலான் இருக்கேன். ஈஸி பை இது வரைக்கும் போனதில்லை. ஷாப் ஓப்பன் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. நான் வெளியிலேருந்து போகும் மிஷில் பார்த்துருக்கேன், பட் இன்னும் ஷாப்புக்குள்ளே போய் எதுவும் வாங்கினதும் இல்லை, பார்த்ததும் இல்லை. ஸோ அது இன்றைக்கி மோஸ்ட்லி நடக்கும். அண்ட் அதுக்கப்புறம் பேண்டலன்ஸ் இதுக்கு முன்னாடி மெனி இயர் டைம் விசிட் பண்ணியிருக்கிறேன். கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்கும். இன்றைக்கி போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பை. ஃபர்ஸ்ட்லி ட்ரெண்ட்ஸ் வந்திருக்கும். பர்த்டே அவுட்ஃபிட்காக தான் பார்ப்பேன். ஏதாவது பிடிச்சிருந்துன்னா இங்கே வேலை முடிஞ்சிரும்.
இது அழகாக இருந்த மாதிரி இருக்கு. ஹலோ.
பேண்டலூன்ல போய் பார்ப்போம்.
ம் எனக்கு இங்கே எதுவும் செட் ஆகலை.
சப்பல் பார்த்துட்டு வந்தோம்.
ஓகே, எல்லாத்துலேயுமே நியூ அரைவல் போர்டு தான் இருக்கு.
ம்
ம்
பிடிச்சிருக்கு. நீ வேற வேலை பிடிச்சிருக்கு. இது வேணா பிடிச்சிருக்குமே.
அப்படி இல்லை, கரெக்ட். எப்படி கெஸ் பண்ணீங்க? என் சாய்ஸ் உங்களுக்கு தெரியும். Floral printed dresses.
இல்லை, யாருக்குமே ஆஃபர் கொடுக்கல.
நீங்கள் யாரும் வாங்க வேண்டாமா, வாங்க போ. சலோ சலோ, ஃபுட் வேஸ்ட் மட்டும் பார்த்துட்டு போ. நான் தான் குண்டா இருக்கேன், நீ மெலிஞ்சிட்ட புஜோ.
இது நல்லா இருக்குல்ல?
நீ ஸ்டைல் நல்லா இல்லை, ஒரு மாதிரி இதாக இருக்கும்.
நீ இறங்க ஏத்தாப்புல விட்டுருவாரேன்னா.
ஆ ஓகே. அம்மா பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்.
ஓகே, அது நிதிட்ட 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 உனக்கு எனக்கு அடி சொன்னேன்.
பர்த்டேக்கு இதுதான் செலக்ட் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். It looks good actually. பேண்டலூன்ஸில் shopping done. But நான் என்ன ட்ரெஸ்ஸுன்னு காட்ட போகிறதில்ல. ஸோ இப்போ அடுத்து ஈஸி பை வந்திருக்கோம், அங்கே ஏதாவது பிடிச்சிருக்குன்னா வாங்கணும். ஈஸி பையில் எனக்கு ஒரு ஜீன்ஸ் மட்டும்தான் இருந்தது. பட் அவங்களுக்கு இப்போ பார்த்துட்ருக்கோம். Looks nice.
ஷாப்பிங் பண்ணி பண்ணி டயர்டாயாச்சு. வீட்டுக்கு கெஸ்ட் வந்துட்டு இருந்ததுனால என்னால் கண்டினியூஸாக vlog எடுக்க முடியல. ஸோ இப்போது ரைஸ் ரெடி ஆகிட்டுருக்கு. அண்ட் அந்த புளிக்குழம்புக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் அண்ட் பூண்டு இங்கே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் அதுக்கப்புறம் இதுதான் அந்த கிழங்கு. ஆக்சுவலி இந்த மூணு மட்டுமே போதும்னு நினைக்கிறேன். நான் தெரியாமல் நாலுமே ரெடி பண்ணிட்டேன். சரி ஓகே போட்டு வைப்போம். அண்ட் அதுக்கப்புறம் புளி தண்ணி ரெடியாக இருக்குது. நம்ம எவ்வளோ அதிகமாக நல்லெண்ணெய் விடுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வரும். அண்ட் இதில் அடிஷ்னல் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம் ஆட் பண்ணுவேன். புளிக்குழம்புல பொதுவாக வெந்தயம் ஆட் பண்ணுவேன். ஸோ வெந்தயம் இங்கே இருக்குது. அண்ட் இங்கே ரெண்டு இது எம்டி ஆயிடுச்சு. இதில் என்ன இருந்ததுன்னா ஜீரகப்பொடி, இது பெப்பர் பொடி. ஸோ அது ரெண்டையும் நான் டாப் அப் பண்ணணும். பட் நான் இப்போ இங்கே வந்ததுக்கு காரணம் வெந்தயம் இவ்வளோ போதும். Hello everyone, I'm back. So lunch முடிஞ்சது. சூப்பரான டேஸ்டியான வீட்டில் குக் பண்ண ஃபுட்டு ரொம்பவே நல்லா இருந்தது. ஷாப்பிங் போனதுனால லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ண ரொம்ப லேட் ஆயிடுச்சு. மணி இப்போ பார்த்தீங்கன்னா த்ரீ தேர்ட்டி ஆக போகுது. பட் கிச்சன் ஒர்க் ஃபுல்லாக கம்ப்ளீட்டட். அரௌண்ட் டூ தேர்ட்டிக்கு மேலே தான் லஞ்ச் சாப்பிட்டோம். இதுலேருந்து ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும், வெளியில் ஃபுட்டை அவாய்ட் பண்ணிவிட்டு வீட்டில் குக் பண்ணி சாப்பிட்றது. குவிக்காக ஆம்லேட் ப்ரிப்பேர் பண்ணேன். அண்ட் அதுலேயும் பார்த்தீங்கன்னா எக் ஆம்லேட் நான் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ அதுவுமே எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். Because non veg கம்ப்ளீட்டாக சாப்பிடாம இருந்தேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய ஃபுட் ஸ்டைலில் இன்க்ளூட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். பாப்பா அது விருப்பம் இல்லாமல் சாப்பிட்டுட்ருக்கேன். அதை மட்டும் கொஞ்சம் விரும்பி சாப்பிட்ற மாதிரி என்ன நான் சேஞ்ச் பண்ணிக்கணும். இல்லாத பட்சத்தில் விரிசி அது எப்படி போகுது அப்படியே போகட்டும். அண்ட் அடுத்து ஹோம் குக் ஃபுட் ஆல்ரெடி இப்போ டிஸ்கஸ் பண்ணிட்டேன். அண்ட் எனக்கு ஷாப்பிங்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை நம்ம இன்றைக்கி பண்ணினது, அதுவும் என் பர்த்டே அவுட்ஃபிட் நல்லபடியாக எனக்கு கிடச்சது. எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. இயரோட ஃபர்ஸ்ட் ஷாப்பிங் பெஸ்ட்டாக இருக்குது. ஸோ அதனால் rest of the days, rest of the மந்த்ஸ்மே அதே மாதிரி போகும்னு நினைக்கிறேன். அண்ட் இப்போது என்ன பிளான் பார்த்தீங்கன்னா பீச்சஸ் எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டில் ஜஸ்ட் கேட்டு பார்த்தேன். அவங்களும் சரி ஓகே வீட்டில் இருக்கிறனால எங்கேயாவது போயிட்டு வரலாம் அப்படின்னாங்க. மோஸ்ட் ப்ராபப்ளி நான் கன்னியாகுமரி போகும். இல்லாத பட்சத்தில் லெமோர் பீச் போவோம். அடுத்து நான் வீட்டிலேருந்து கிளம்பும் சில விலாகை கண்டினியூ பண்ணுறேன். அண்ட் பர்த்டே ட்ரெஸ் நான் இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ண போகிறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு அதை எந்த வீடியோலுமே இன்க்ளூட் பண்ணாமல் பர்த்டே விலாக்லேயே நீங்கள் பார்க்குற மாதிரி I will try. So yeah, bye. Hello everyone, I'm back. So haul videos எடுக்கணும்னு சொன்ன மாதிரி எடுத்துட்டேன். இப்போ ஒரு மூணு ஹால் வீடியோஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஹோப்ஃபுல்லி இந்த விலாகுக்கு அப்புறம் அந்த வீடியோஸில் அப்லோட் ஆகும். அண்ட் யா, ஸோ இப்போது நான் ஹால் வீடியோக்கு யூஸ் பண்ண அதே ட்ரெஸ் வேர் பண்ணிவிட்டு நம்ம இப்போது சீஷோர் போக போகிறோம்.
அது காலைல காலைல பத்து மணிக்கா போக நீ?
ஆமாம், டென் ஓ கிளாக் வீட்டிலேருந்து கிளம்புவேன்.
ட்ரெயின் டென் டுவெண்ட்டியா?
Ten twenty,
அங்கே ரீச்சிங் ஒன் தேர்ட்டியா?
one o'clock. Kanyakumari வந்தாச்சு. பட் என்னென்னா பார்க்கிங் கிடைக்கல. ஃபுல்லாக கார்ஸாக இருக்குது. பார்க்கிங் தான் பார்த்துட்ருக்கோம். அது கிடைச்சதுன்னா யாருப்பா நீ நம்ம கார் நிற்குதாங்க. ம் ஓகே, பார்க்கிங்க்கு இடம் கிடைச்சிருக்கு. ஸோ அந்த இடத்த பிடிக்கிறதுக்காக என்னை இங்கே நிற்க விட்டுட்டு போயிருக்காங்க. நிற்கலாம், கார் வரும். இப்போ அந்த மாதிரி தெரியலையே இந்த கேப்பில் விடுறதுக்கு. வந்தாச்சு. Done parking.
ஆ, ஒன்றும் தெரியாது, சன்னு உள்ளதான் போகும்.
சன் தெரியாதப்பா, பழகிட்டு எனக்கு வந்து வந்து பார்த்து போகாது. சன்செட் நம்ம பார்க்க முடியாது. அங்க என்ன இது வரைக்கும் நீங்க கூட்டிட்டு போனது இல்ல.
என்ன இருக்குன்னா இதை பார்க்க அங்கே போக போற என்ன தெரியுது இல்லை? இதுதான் அங்கேயும் தெரியும்.
அது அவங்க பேசல, அவங்க ஃபேமிலியில எல்லாரும் அப்படியே தான் பேசுவாங்க. குடும்ப வாக்கு அப்படி.
கலரு அங்கே தாங்க
கார் பார்க் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளேயுமே நம்மளுக்கு டைம் ஆயிரும் போல இருக்கு. என்ன பண்ண போறோம்?
பாப்போம்.
சன் ஃபுல்லாவே கிளவுட்குள்ள தான், ஒண்ணுமே தெரியல. எப்பவுமே காஃபி டீனா இங்கே தான் வருவோம். ஸோ இன்னைக்கும் இங்கே தான். ரொம்ப கூட்டமாக தான் இருக்கு.
ஹாய், வீட்டுக்கு வந்தாச்சு. டின்னர் இனிமே தான் பண்ணணும். இன்றைக்கி காலையில் பேசினதுக்கு அர்த்தமே இல்லை. இன்றைக்கி நாங்கள் டின்னர் வெளியில் முடிச்சுட்டு வந்தோம். ஸோ அதனால் டின்னர் அப்பா எவ்வளோ கேட்டாங்க, நீதி ஏன் வேண்டாம் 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 அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பட் பண்ணுறோம். எஸ், ஸோ நாளைக்கு ஆஃபீஸ் ஒரு சில பேக்கிங் ஒர்க்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் பண்ணணும். ஏன்னா பேக் பண்ணி நான் நான் டூ டேஸ் கழிச்சு தான் வருவேன். ஸோ அதுக்காக அந்த பேக்கிங்லாம் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. அதனால நான் என்ன நினச்சேன்னா vlog இங்கே எண்ட் பண்ணிவிட்டு அண்ட் நெக்ஸ்ட்டு நான் இங்கே வந்தாலும் அதுக்கப்புறம் உடனே கிளம்ப வேண்டியது இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் இந்த வீக் கொஞ்சம் ஹெக்டிக்காக தான் இருக்கும். ஃபைவ் டேஸ் ஆஃபீஸ் போகணும். அதனால் பார்ப்போம் அடுத்த vlog எப்போ எனக்கு எடுக்க டைம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. அண்ட் இதோட இந்த vlog end பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங் my videos. Bye.